Supreme court இந்த ஆளுநர் கேஸில் என்ன பண்ணுச்சு, ஆக்சுவலி எப்படி பண்ணுச்சுன்னா, பா போய் யாராவது பெரியவங்க இருந்தால் கூட்டிகிட்டு வா, இளவு எப்போ பாரு ஏழரையை கூட்டிக்கிட்டே இருக்குன்னு அடித்து அமுச்சு விட்டுச்சு. ஆளுநர் அழுதுகிட்டே நேராக அவரோட கார்டியன் கிட்ட ஓடினார். ஒரு காப்பான் ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவர்கிட்ட ஓடினார். அவர் தான் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர். அவரும் தாம் திருடு தீம் திருட நோம் திருடு தம் திருடுன்ட்டு எவ்வளவோ ஆடி பார்த்தாப்புல, ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆக்சுவலி நீ எல்லாம் என்கிட்ட வந்து பேசவே கூடாது, உன்னை வேஸ்ட்டு, உன்னையெல்லாம் நான் ஒரு ஆளாகவே மதிக்கிறது இல்லைன்ற மாதிரி அவர் பேசின எந்த ஒரு பேச்சுக்கும் ரியாக்ஷனே இல்லாமல் அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தார். supreme court அவர் அவ்வளோ பேசினார், எதுக்குமே ரியாக்ட் பண்ணலன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து குருநாதா இதுக்கு மேலே தாங்க முடியாது, குருநாதா நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவரை கோர்த்து விட்டாங்க. அதாவது சும்மா அந்த குடியரசுத் தலைவரை சுரண்டி supreme court வாசலுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ இவங்க பார்த்த அந்த வேலையினால குடியரசுத் தலைவரோட வேலை பறிபோக போகுது. அது supreme court குடியரசுத் தலைவரோட சீட்டை கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. என்னடா இதுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கா? கேள்வியே கேட்கக்கூடாதுன்றாங்க. கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு இங்கே எவனுமே சொல்லலை. அல்டிமேட் சுப்ரீம் பவர் கான்ஸ்டியூஷனு, அதை மதிக்காத எவனும் அதுக்குள்ளே இருக்கக்கூடாது, கிளம்பி வெளியில ஓடு அப்படின்னு சொல்றாங்க. அரசியலமைப்புல சொல்லியிருக்காங்களாம். supreme court குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பண்ண கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கூப்பு. நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒழுங்கா அடிச்சு வளர்த்துருந்தா இன்னைக்கு இது இப்படி ஊதாரியா ஊருக்குள்ள திரிஞ்சுக்கிட்டு இருக்குமான்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஆளுநரை யார் அடிச்சு திருத்தி இருக்கணுமோ அவங்க அடிச்சு திருத்திருந்தா இந்நேரம் இவங்க இப்படி சந்தி சிரிச்சு நின்றுருக்க மாட்டாங்க. அத்தனை பேரும் சிக்கல்ல கோத்து விட்டு அவர் சீனை போட்டுட்டு இருந்திருக்க மாட்டார். உண்மை அதுதான். இப்போ இவர் ஐயா ஆளுநர் ரவி இருக்கார்ல, அவர் ஒருத்தர்னால என்டையர் சிஸ்டம் மேலேந்து கீழே வரைக்கும் அத்தனை பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அவர் பண்ண ஒரு அவங்க ஆளுங்க தான், வேற யாரும் கிடையாது. இப்போ இதுக்குள்ள யார் இங்க ஸ்டேட் வர்சஸ் சென்ட்ரல், ஆளுநர், இது மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவர், அது இல்லாம ஜுடிஷியரி ரிவ்யூ, இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னி பிணைஞ்சு எந்த பக்கம் யாரை பிடிச்சி இழுக்கிறதுன்னு தெரியாம உட்கார்ந்துருக்காங்க. இப்போ குடியரசுத் தலைவர் ஒரு பதினாலு கேள்வி கேட்டு அனுப்பிச்சிருக்காங்கல்ல, இங்கேதான் அனுப்பிச்சிருக்கா சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அதை எப்படி நீ என்னை கேட்கலாம்? இப்போ supreme court திரும்ப ஒரு கேள்வி கேட்குதுன்னு வைங்க. ஆக்சுவலாக அந்த பதவி நீக்கம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அது வந்து இவங்க பண்ண முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இவங்க குடியரசுத் தலைவருக்கும் ஒரு அது எப்படி அதை டிசைன் பண்ணாங்கன்னே தெரியல அந்த அரசியலமைப்பு. உண்மையிலே அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இப்போ சுப்ரீம் கோர்ட்டு குடியரசுத் தலைவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, அது தெரியும்ல. அவங்க பதில், அதாவது அவங்களா நினைச்சு சரி ஓகே பரவாயில்ல ரொம்ப குழம்பி போயிருக்காங்க, நாம கொஞ்சம் இதை தெளிவுபடுத்துவோம், இல்லையா இது ரொம்ப நாளாக பெரிய இம்சையா இருக்கு, இதை நம்ம முடிச்சு விட்டுருவோம், இதோட இதை காலி பண்ணிடுவோம், இதுக்கப்புறம் இதை பற்றி எவனும் வாயே திறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மூடுக்கு வந்தால் மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டு பதில் சொல்லும். சுப்ரீம் கோர்ட்டை யாரும் கட்டாயம்லாம் படுத்த முடியாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க, கட்டாயப்படுத்த முடியாது, டைரக்ஷனும் காட்ட முடியாது. புரியுதா? அவங்க நினைச்சா இந்த விஷயத்துக்கு பதில் சொல்ல, அதுலயும் கேள்வின்றதை விட விளக்கம் தான். சுப்ரீம் கோர்ட்டையே கேள்வி அப்படிலாம் கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட விளக்கம் அப்படித்தான் அது விளக்கம் கேட்டுத்தான் அதை பண்ணியிருக்காங்க. இதை குடியரசுத் தலைவருக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் பண்ண முடியாது, டைரக்ட் பண்ணலாம், கைட்லைன்ஸ் கொடுக்கலாம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதை சுப்ரீம் கோர்ட்டு உங்களை குடியரசுத் தலைவர் ஆர்டர் போட முடியாது. அவங்க சுப்ரீம் கோர்ட்டு சொல்றத குடியரசுத் தலைவர் ஏற்கனன்ற அவசியம் கிடையாது. அந்த குடியரசுத் தலைவர் அதை அவங்க அக்செப்டும் பண்ணிக்கலாம், அதை நெக்லெக்ட்டும் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே குடியரசுத் தலைவர் வந்து ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்கன்னு வைங்களேன், அந்த சட்டம் வந்து பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட அதை அதில் கையெழுத்து போடலாமா வேணாமான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட ஒரு யோசனை கேட்குறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு வேணாங்குது, வேண்டாம் இது நல்லதுக்கு இல்லை அப்படிங்குது. ஆனால் அதை ஏற்காம குடியரசுத் தலைவர் அந்த மசோதாவுக்கு கையெழுத்து ஒப்புதலை போட்டு கையெழுத்தை போட்டு அனுப்பிச்சு விட்டுறலாம், அதை சட்டமாக்கிடலாம். அதை ஏன் கையெழுத்து போட்டீங்கன்னு கேட்கவே முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் அந்த சட்டத்து மூலியமாக ஏதாச்சும் வம்பு வந்துச்சுன்னா அந்த சட்டத்தை ஒரேடியாக ஒரு ஸ்ட்ரைக்கை போட்டு இந்த சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்றதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு பவர் இருக்கு. எப்படி ஒரு காம்ப்ளிகேட்டடாக சுற்றிக்கிட்டு இருக்க, அதை சுப்ரீம் கோர்ட் நினைச்ச குடியரசுத் தலைவரையோ குடியரசுத் தலைவர் நினைச்ச சுப்ரீம் கோர்ட்டையோ ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டுக்கும் எதேச்சையான ஒரு அதிகாரம் இருக்குது. ஆனால் அந்த அதிகாரம் எல்லாமே கான்ஸ்டியூஷனுக்கு உள்ளதா இருக்குது. எந்த ஒரு அதிகாரமே சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும் குடியரசுத் தலைவராக இருக்கட்டும் கான்ஸ்டியூஷனுக்கு அப்பாற்பட்டது கிடையாது. அத்தனை பேரும் அதுல ஒரு பாட்டு தான், மேலே கீழே அங்கே எங்கே அந்த ஹைரார்கி தான். அதுலேயும் சுப்ரீம் கோர்ட்டும் குடியரசுத் தலைவரும் ஒரே லெவல்ல தராசுல சமமா இருக்காங்க. ஆனா இதுக்குள்ள எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இப்போ இப்போ இந்த சட்டத்துக்குள்ள இல்லை இந்த அடிப்படை உரிமைகள் இந்த செயல்பட விடாம தடுக்கிறது, பாரபட்சமா இருக்கிறது, எங்கேயாச்சும் ஒன்று இந்த அரசியல் அந்த இதுக்கு அமைப்புக்கு எங்கேயாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா அதை தட்டி கேட்கிற உரிமை, ஏன் கொட்டி குனிய வைக்கிற பவரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குது. அது கான்ஸ்டியூஷன் பேஸ். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க தாராளமா உள்ள வந்து தலையிடலாம். ஏன் நீ உள்ள வந்த அப்படின்னு கேள்வியே கேட்க முடியாது. பாராளுமன்றத்துக்கு உள்ள மட்டும்தான் அந்த பிரச்சனையை தவிர அதுக்குள்ள சுப்ரீம் கோர்ட்டு நுழையாது, நுழையவும் கூடாது. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள பாராளுமன்றமும் நுழையக்கூடாது. ஆனா அதை அவங்க மீறிட்டாங்க. இப்போ கற்பனையா ஒரு விஷயம் வச்சுக்கோமே, இப்போ ஏன் நீ கேள்வி கேட்கிற, உன்னால ஆளுநருக்கு வந்து குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் காலக்கெடு கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் கேள்வியை கேட்டிருக்காங்க அம்மா draupadi murmu அம்மா. ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு பேச்சுக்கு இது நடக்காது, ஒரு பேச்சுக்கு. இப்போ குடியரசுத் தலைவராக draupadi murmu அம்மா இருக்காங்க, பாஜகவோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்க. அது அவங்க முன்மொழிஞ்சது தானே, அவங்க இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க இல்லாம எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் குடியரசுத் தலைவராக உட்கார்றார் ஒரு பேச்சுக்கு, இல்லையா நடுநிலையில ஒரு குடியரசுத் தலைவர் உட்கார்றார். இப்படி என்ன வச்சுக்கோ, நடுநிலையா ஒரு குடியரசுத் தலைவர் இருக்கார். அவர் பாஜகவுக்கும் சப்போர்ட் பண்ணுவார், காங்கிரஸுக்கும் சப்போர்ட் பண்ணுவார். ரெண்டு பேரையுமே அவருக்கு பிடிக்கும். அதெல்லாத்தையும் விட நாட்டு மக்களோட நலனு அவருக்கு ரொம்ப முக்கியம் அப்படியும் வச்சுக்கோ. அந்த நேரத்தில் இவங்க கொண்டாந்து கொடுக்குற அந்த மசோதால ஒரு எக்ஸாம்பிளுக்கு வக்பு எடுத்துக்கோமே, வக்பு வாரியத்தை எடுத்துக்கோ, அந்த சட்டத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி படிச்சுவிட்டு எந்த பதிலும் சொல்லாம வருஷ கணக்காக ஓட்டிக்கிட்டு இருந்தா வாயை மூடிட்டு பேசாம இருப்பாங்களா? பதில் சொல்லணும் இல்லை சார், வாயை மூடிட்டு பேசாம இருப்பாங்களா? மாட்டாங்க. இல்லை, கோவம் வரும் இல்லை. உடனே என்ன பண்ணுவாங்க, நாடாளுமன்றத்தில் ஒரு இதை கூட்டி ஸ்பெஷல் இதை வச்சு குடியரசுத் தலைவரே கேள்வி கேட்டு, இன்னும் சொல்ல போனால் அவங்கள பதவியை விட்டு இறக்குற அளவுக்கு கூட பண்ணுறதுக்கு பவரு பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது. அப்போ அவ்வளோ கோவம் வருது இல்லை. ஆனால் இவங்க வக்பு வாரிய சட்டம் நைட்டோட நைட்டாக போயிட்டு படிச்சு கூட பார்க்காம கையெழுத்து வாங்கிட்டு வந்த கதையெல்லாம் இருக்கு, படிச்சு கூட பார்க்கல. இந்த மாதிரி எவ்வளவோ சட்டம் அவசர அவசரமா உண்மையில இந்த மொய் நோட்டில் கையெழுத்து போடுற மாதிரி அழகா கையெழுத்தை போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. என்ன இருக்கு ஏது என்னன்னு கூட படிக்கிறது கிடையாது. ஒருவேளை இந்த மாதிரி இப்போ ஆளுநர் பண்ற மாதிரி பண்ணா அந்த பவர் பார்லிமெண்ட்டுக்கு இருக்குல்ல. ஆனால் பார்லிமெண்ட்டுக்கு குடியரசுத் தலைவர் தூக்குற பவர் இருந்தாலும், அதாவது அதை மீறுற பவர் இருந்தாலும், இங்க லெஜிஸ்லேட்டிவ்க்கு ஆளுநரை மீறுற பவர் இல்லைங்க. அதாவது குடியரசுத் தலைவரை காட்டிலும் பவர்ஃபுல் பர்சனா ஆளுநர்கள் இருக்காங்க, அதான் உண்மை. இப்போ இதுக்கு என்ன பண்றது? அந்த நேரத்தில் வேற என்னதான் பண்ணுவாங்க? ஏன்பா இப்படி பண்ற, ஒரு கேள்வி கேட்டது அவ்வளோ பெரிய குத்தமா? அதாவது as soon as possibleன்றத as long as possibleனு மாத்திட்டாங்க. As soon as possibleக்கு அர்த்தம் தெரியுமா தெரியாதா? தெரியல. கூடிய சீக்கிரம், மிக விரைவில், அதி விரைவில்.
ஆனா இவங்க ஸ்லோ ரேஸ்ல போயிட்டு இருக்காங்க. யாரு கடைசியில வர்றாங்களோ அவங்க தான் வின்னுன்ற மாதிரி சீக்கிரம் கையெழுத்து போட்டா என்ன இது குறைஞ்சிருமா என்ன, கிரீடம் இறங்கிருமா என்ன? எப்படியாவது கையெழுத்து போடணும். மொத்தமே மூணு அதிகாரம் தான் சார். கையெழுத்து போடணும், திருப்பி அனுப்பணும், இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். அதை விட்டு விட்டு நான் வச்சுக்குவேன், கீழே போட்டு மேலே மெத்து மெத்து ஏறி உட்காந்து விளையாடுவேன்னா அப்புறம் கூப்பிட்டு வச்சு குத்து குத்துன்னு குத்துத்தான் செய்வாங்க. குத்துனா வலிக்கத்தான் செய்யும், வலிச்சா பேசாமல் இருக்கணும். அதுக்கு நீங்கள் பேசாமல் இருந்திருக்கணும்ல. இதுல வழக்க வேற கேட்டால் ஐயா நியாயமா சுப்ரீம் கோர்ட்டு தான் குடியரசுத் தலைவரை கேட்டிருக்கணும். கேள்வியை வழக்கம் கேட்டு அனுப்பிச்சிருக்கணும். என்ன தெரியுமா வழக்கம் கேட்கணும்? ஏங்க இப்படி ஒரு ஆள் அரசியலமைப்பு சட்டத்தை மீறிக்கிட்டு தேச விரோத செயல், இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காப்புலையே, இவரை நீங்க கண்டிக்கிறீங்களா இல்லை இப்படியே விட்டுறீங்களா, இல்லை இந்த கூட்டு களவாணியில நீங்களும் ஒரு ஆளா? ஏன்னா உங்களோட இது இல்லாம அவர் இவ்வளவு ஆட்டம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அவரை நியாயமா பிரசிடென்சியல் ஆஃபீஸு அவங்க ஆஃபீஸ்லேருந்து வாலண்டியரா வந்து ஏன் இந்த பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் நீ பண்ணலாமா? உன் வேலை என்ன? அரசாங்க வேலைன்னா அரசாங்க வேலையை பாரு, அரசியல் வேலையெல்லாம் நீ பார்க்காத. கையெழுத்து போடுறது மட்டும்தான் உன் வேலை. கலவரம் பண்றதோ பிரச்சனை பண்றதோ இல்லை அவங்கள காலி பண்ண நினை அதெல்லாம் உன் வேலை கிடையாது, அதெல்லாம் அவங்க வேலை, அவங்க பார்த்துக்குவாங்க. அப்படி சொல்லி முதல்ல திருத்தி இருக்கணும். இல்லாட்டி இங்கே கொண்டாந்து இப்படி நிறுத்தி இருக்க மாட்டாப்புல. ஆக்சுவலி அவர் தான் பண்ணியிருக்கணும். அதை பண்ணலை. ஏங்க நீங்க பண்ணலை? நீங்களும் இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறீங்கன்னு ஒரு வார்த்தை supreme court சொன்னுச்சுன்னா அவங்க வேலையை விட்டு உடனே வெளியில போறத தவிர வேற வழியே இல்லை. இதை விட ஆனா இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இது அல்டிமேட்டா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்க விளக்கம் கேட்டிருக்காங்கல்ல, ஏற்கனவே ஆளுநர் சார்பாக வாதாடின வக்கீல் யார்? அரசாங்க வக்கீல், அட்டார்னி ஜெனரல் எவ்வளவோ பேர் இந்திய அரசியலமைப்புல, அதான் இந்திய அந்த லா இருக்குல்ல, அந்த லால ரொம்ப உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிறவங்களாம் வந்து வாதாடினாங்க. அவங்க வாதாடி தோத்து போயிட்டாங்க சார். அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க சார். அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அதை. அவங்க யாருக்கு? ஆளுநருக்காக மட்டுமா போராடினாங்க? ஆளுநர் சார்பா. ஏன்னா ஆளுநர் யாரோட ஆளு? குடியரசுத் தலைவரோட ஆளு, அவங்களோட agent, part of the cycle. அவங்க அது அவங்களுக்கு குடியரசுத் தலைவரோட சார்பாகவும் தான் ஆளுநருக்காக வாதாடினாங்க. அங்கேதான் ஒன்றும் இல்லையே. உங்க வக்கீலை கேட்டாலும் விளக்கத்தை சொல்லியிருப்பாப்லையே. உங்க வக்கீல் உங்களுக்காக போதா போராடி வாதாடி தோத்து போனாப்புல இல்ல, அவரை கூப்பிட்டு வச்சு கேட்டாலே அவர் ஆயிரம் விளக்கம் சொல்லியிருப்பாப்லையே. இப்ப கேட்ட பதினாலு கேள்விக்கும் அத்தனைக்கும் அங்கே விளக்கம் இருக்குது, அவ்வளவுக்கு விளக்கம் இருக்குது. அந்த கேஸ் கட்டை வாங்கி படிச்சீங்கனாலே தெரிஞ்சு போயிடும், ஓ இதெல்லாம் வந்து செஞ்சிருக்கா. இதெல்லாம் இல்லாம இந்த பாயிண்ட் எல்லாம் சொல்லாமலா உங்க வக்கீல வாதாடி இருப்பாரு.
இவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேர் இவங்க நினைச்சிருந்தா ரிவ்யூ போயிருக்கலாம். அதான் அந்த ஜட்ஜு இருக்காங்கல்ல ஐயா மகாதேவனு பர்திவலாவன், அவங்க கிட்ட ரிவ்யூ போயிருக்கலாம். இல்லையா கியூரேட்டிவ் இது போட்டிருக்கலாம், அதை பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டுமே பண்ண பண்ணாம நேரடியாக குடியரசுத் தலைவரை வச்சு எப்படியா நம்ம கோர்ட்டு விட்டு இதை நம்ம வந்து அடிச்சு, அதை அடிமுடி சண்டையில இதை நம்ம ஜெயிச்சு பண்ண. இப்போ சுப்ரீம் கோர்ட்டா பார்லிமெண்ட்டா கவர்மெண்ட்டா ரெண்டுக்கும் இடையில, அதாவது ஒன்றியத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் இடையில நடக்கிற ஒரு உரிமை போராட்டம், அதிகார போராட்டம். உரிமை போராட்டம்னு கூட சொல்ல முடியாது. யாரு பெருசு இதுல நான் மட்டும்தான். இதுல இப்போ சுப்ரீம் கோர்ட்டு என்ன பதில் சொல்ல போகுது, இல்லை சொல்லாமலும் இருக்கலாம். இது இப்படியே தான் இருக்கு, சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது. ஆனா இப்ப இருக்கிறவங்க கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அரசியல்வாதி கிடையாது, அவங்க அரசாங்கமும் கிடையாது, அவங்க அவங்களோட செக்மெண்டே தனி. அதுக்கு அவங்க விளக்கம் கேட்டு மதிச்சு அவங்க சொல்லலாம். ஆனா பதிலுக்கு அவங்க அதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க? ஒட்டு மொத்தமா இப்ப எல்லாரும் சேர்ந்து தான் இழுக்கிறாங்க. ஒட்டுமொத்த பாஜகவும் ஒண்ணு சேர்ந்து இதை நம்ம எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும்னு உசுரை கொடுத்து போராடிட்டு இருக்கு. எதுக்காக? ஆளுநர், இந்த ஊர் ஆளுநரை காப்பாத்துறதுக்காக இல்ல. அங்க அவங்க ஒரு சட்டம் போட்டாங்க பார்த்தீங்களா, இது அத்தனை பேருக்கும் செல்லும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க. அதான் அந்த தீர்ப்புல எல்லாருக்கும் இது வந்து நாங்க வந்து சமமா பிரிச்சு கொடுத்துட்றோம், எல்லாரும் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் யாரும் எங்களுக்கு வரல எல்லாம் சொல்லக்கூடாது, அழுகக்கூடாதுன்ட்டு. இப்போ அதுலதான் குடியரசுத் தலைவரும் சேர்ந்து சிக்கியிருக்காங்க. ஏன்னா அடுத்து எல்லாமே இப்போ supreme court அல்டிமேட் பவர்ல வருமா அப்படின்னா, ஆமா அல்டிமேட் பவர்ல தான் வரும். அதான் ஒரு நாட்டை இப்போ நீங்க ஒரு மசோதா கொண்டு வரீங்க, ஒரு சட்டமாக்குறீங்க, அந்த சட்டம் வந்து வெளியில வந்ததுக்கப்புறம் அந்த சட்டத்தால பாதிப்பு ஏற்படுது அப்படின்றப்போ இந்த சட்டம் மக்களுக்கு வந்து ஒத்து வராது, இந்த சட்டம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு அந்த சட்டத்தை டிக்ளைம் பண்றதுக்கான அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருந்துச்சுன்னா அப்ப யார் அல்டிமேட் பவர்? தேவதீப் தங்கரையா அவ்வளவு கேட்டார், அல்டிமேட் பவரா எங்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா, எல்லா வேலையும் நீங்களே பார்த்துருவீங்களா, எல்லா வேலையும் ஒழுங்கா பார்க்குதா நடக்குதா அப்படின்றது தான் அவங்களோட வேலை, அதை பார்த்துக்கிறது தான் அவங்களோட வேலை. இதையே இவங்க அதை இவங்க எல்லாருமே போயிட்டு உண்மையில அதை படிச்சு, இவங்க யாருக்குமே அந்த புக்கை கடைசி கையில கான்ஸ்டியூஷன் புக்கை படிச்சு தோன்று கூட பார்த்துருக்க மாட்டாங்க போல. அதெல்லாம் பார்த்துருந்தா இந்த மாதிரி கேள்விகளும் இந்த மாதிரி குடியரசுத் தலைவர் இந்த மாதிரி வேலைகளை பார்ப்பாரு அவரையே கடைசியில. ஏன்னா ஆளுநர் அவங்களுக்கு அடிமை மாதிரி, அதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா குடியரசுத் தலைவரையுமே அப்படித்தான் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்பதான் மனசுக்கு உண்மையில ரொம்ப க- ஏன்னா அவங்களுக்கும் தனிப்பட்ட இந்திய நாட்டோட முதல் குடிமகள், அவங்கள கூட்டி கொண்டாந்து இப்படி அவமானப்பட்டு, உண்மையில இவங்க அவமானப்படுத்துறாங்க சார்.
குடியரசுத் தலைவரையும் முதற்கொண்டு அவமான, இவங்களுக்கு யார் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நினைச்சது நடக்கணும். இல்லை முடிஞ்ச அளவுக்கு அதை மோதி போராடி எவன் உசுறு வேணாலும் போகட்டும், பட் ஆனால் அதை நம்ம சாதிச்சிடணும் அப்படின்னு கொட்டச்சல் எந்த அளவுக்கு வெளியில இருக்கிறவங்க கொடுக்கல. நியாயமா இதெல்லாம் எதிர்கட்சி பண்ண வேண்டியது. ஒரு கவர்மெண்ட்டை ஒழுங்கா ரன் பண்ண விடாம அதோட சிஸ்டமை கொலாப்ஸ் பண்ணி அதை எப்படியாச்சும் வந்து இடையில ஏதாச்சும் ஒரு ஆதாயம். ஆனா இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சி பண்ணிட்டு இருக்காங்க இப்போ உட்காந்து. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இது வரைக்கும் தலை நிமிர்ந்து இருந்த அந்த ஒரு பதவிகள், ஆளுநர்ன்ற பதவி, குடியரசுத் தலைவர்ன்ற பதவி, இது அத்தனையும் இவங்களால வெக்கி தலகுனிய வேண்டியதாகி போச்சு. உண்மையில அவங்களுக்கு ஆளு இவங்க குடியரசுத் தலைவருமே டம்மியா தான் வச்சிருக்காங்க. ஆளுநர் மட்டும் ஆக்டிவா இருக்கணுமா, அவங்க மட்டும் பவர்ஃபுல்லா இருக்கணுமா, அவங்க மட்டும் ரொம்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பேசணுமா? ஆனா குடியரசுத் தலைவர் எதையுமே பேசக்கூடாது. இதுக்கு முன்னாடி ஒரு குடியரசுத் தலைவர் இருந்தார் தெரியுமா, ராம்நாத் கோவிந்த் ஐயா. அவர் இப்ப என்ன பண்றாருன்னு தெரியுமா? பெரிய வக்கீல், உச்ச நீதிமன்றத்தில் பெரிய பெரிய வக்கீல். அவர் இப்ப என்ன பண்றாரு தெரியுமா? இருந்தப்பயாவது என்ன பண்ணாருன்னு தெரியுமா? அதே மாதிரிதான் இந்த மாதிரி. ஆனா பேர்ல மட்டும் நாங்க வந்து இவங்களுக்கு கொடுத்தோம், ஸ்கெடியூல் காஸ்ட்டு கொடுத்தோம், இப்போ ஸ்கெடியூல் டைப்பு கொடுத்துருக்கோம், அதுல ஒரு பெண்ணு கொடுத்துருக்கோம். சும்மா உட்கார வச்சிருக்காங்க சார், சும்மா உட்கார்ந்துருக்காங்க. சொல்றதை கேளு, இருக்கிறத அனுபவிச்சுக்க, வேற எதுலையும் வாயை திறந்துடாது, அதைத்தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மட்டும் குடியரசுத் தலைவர் அப்படி இருக்கணும், எங்களுக்கு ஆளுநர் மட்டும் இப்படி இருந்தா உங்களுக்கு இல்லை. அதைத்தான் கேட்குறேன். ஏன் அவங்களோட கான்செப்டே புரிய மாட்டேங்குது. ரெண்டு அரசியலமைப்பு சட்டம் வச்சிருக்கீங்களா என்ன? இப்போ அவங்க கொண்டு வந்திருக்க இந்த ஒரு பஞ்சாயத்தினால உண்மையிலே பறிபோக போறது குடியரசுத் தலைவரோட மானமும் அந்த பதவியும் தான். பதிலுக்கு ஒரு வார்த்தை supreme court கேட்டா போதும், பதவி விலகிறத தவிர வேற வழியே இல்லை. அந்த அம்மா அது அசிங்கமாகி போயிடும். ஆனால் அதை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் இவங்க கண்டிப்பாக அதை பண்ண வைக்காம விட மாட்டாங்க. அதுதான் நடக்க போகுது. பார்ப்போம் கோர்ட் என்ன சொல்லுது. நன்றி.